முனிவர்கள் சிலர் சிவபெருமானுக்கு எதிராக வேள்வி நடத்திய போது அவர்களது இல்லங்களுக்கு யாசகம் கேட்பவர் போல சென்றார் சிவபெருமான். சிவபெருமான் மீது புலி, உடுக்கை, நாகம் போன்ற பலவற்றை யாகத்தில் உருவாக்கி அவற்றை ஏவி விட்டனர் முனிவர்கள். அவற்றை தனது அணிகலன்களாக ஆக்கிக் கொண்ட சிவபெருமான் முனிவர்கள் ஏவிவிட்ட யானையை மிதித்து பாதாளத்தில் அழுத்தி ஒரு காலை தூக்கி தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். மனம் திருந்திய அனைத்து முனிவர்களும் ஆணவத்தை விட்டு சிவபெருமானிடம் சரணடைந்தனர். இந்த காட்சியை உலகத்தவர்களும் காண வேண்டும் என முனிவர்கள் சிவபெருமானிடம் வேண்டி காண்டதன் காரணமாக மார்கழி திருவாதிரை நாளில் நடராஜமூர்த்தி விஸ்வரூப தரிசனம் காட்டுகிறார். சேந்தனார் என்ற சிவபக்தன் தினமும் விறகு வெட்டி அதை விற்று அதில் வரும் பணத்தை கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்தார். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளிக்காமல் சாப்பிடுவதில்லை என்பதை கொள்கையாக வைத்திருந்தார். ஒரு நாள் மழை பெய்து விறகு முழுவதும் நனைந்து ஈரமானதால் அவற்றை விற்க முடியாமல் செலவிற்கு பணமில்லாத நிலை ஏற்பட்டது. இதனால் கவலையில் இருந்த சேந்தனாரிடம் சிவனடியார் ஒருவர் வந்து பசிக்கிறது என உணவு கேட்டுள்ளார். வீட்டில் எந்த பொருட்களும் இல்லாத நிலையில் சேந்தனாரின் மனைவி அரிசி மாவு, வெல்லம் சேர்த்து களியும் எஞ்சியிருந்த ஏழு காய்கறிகளை சேர்த்து கூட்டு ஒன்றும் சமைத்து சிவனடியாருக்கு படைத்தனர். மறுநாள் அந்தூர் கோவில் அர்ச்சகர் பூஜைக்காக கோவிலை திறந்த பேயாது அங்கு களி காய்கறி கூட்டு சிதறி கிடைப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். தன்னுடைய பக்தியை சோதிக்க சிவபெருமானே அடியாராக வந்ததையும் புரிந்து கொண்டார் சேந்தனார். சேந்தனாரிடம் சிவபெருமான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்திய தினம் இந்த மார்கழி திருவாதிரை அன்றுதான். இதன் நினைவாகவே இந்த நாளில் சிவபெருமானுக்கு திருவாதிரை களி செய்து படைக்கும் வழக்கம் வந்தது. தென்னாடுடைய சிவனே போற்றி.